தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வின் நிலைமைகளை திடப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்றி. இரக்கத்தினால், அன்பினால் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடுகிறீரே, நன்றி. கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. பாதுகாக்கிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு உகந்தவர்களாயிருக்க, உமக்கு ஏற்புடையவர்களாய் வாழ்வு நடத்த எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் பயன்படுத்தினீரே, நன்றி. ஆசீர்வாதத்தினால் நிரப்பினீரே, நன்றி. அப்பா, சிலுவையினால் எங்களை மீட்டுக் கொண்டீரே, நன்றி. எங்களுக்காக ஒரு சிலுவை, எங்கள் வாழ்வின் மீட்புக்காக, ஆசீர்வாதத்திற்காக ஒரு சிலுவை என்று நாங்கள் உணர, ஆசீர்வாதமாய் செயல்பட எங்களோடு தங்கி இருந்தீரே, நன்றி. அப்பா, இரவை ஆசீர்வதி, எங்கள் உறக்கத்தை ஆசீர்வதியுங்க, எங்கள் கனவுகளை ஆசீர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும், உறக்கம் உம்முடையதாய் மாறட்டும், கனவுகள் உம்முடையதாய் மாறட்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பின் பிரசன்னத்திலே வளர வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கி மகிழ்வீராக, உருகொடுத்து ஆசீர்வதிப்பீராக. நீரே எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு எல்லா நிலையிலும் செயலாற்றுகிற தெய்வம் என்று நாங்கள் அறிக்கையிட, சான்று பகர கனவின் வழியாய் எங்களோடு பேசுவீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.